ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு ஃபன்னுக்காக தாங்க ஒரு சாக்லேட் கப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி ஒரு கிளிங் பார் போட்டுக்கலாம். பிளாஸ்டிக் பேப்பர் இருந்தால் கூட போட்டுக்கலாங்க. உள்ளார சரியாக உட்காராது. அதனால ஒரு டம்ளர் கவுத்து வச்சு அந்த டம்ளர் மேலே போட்டுக்கலாம். நான் ஒரு ஃபன்னுக்காக தான் செய்தேன். இது எங்கள் பொண்ணுக்காக செய்தேங்க. அந்த பேப்பர் வந்து நல்லா ஃபுல்லாக கவர் ஆகணும், அந்த மாதிரி வச்சுக்கலாம். டார்க் சாக்லேட் 100 கிராம் எடுத்திருக்கேன். அதை அப்படியே மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓவனில் வந்து 30 செகண்ட் வச்சேன். மறுபடியும் ஒரு 30 செகண்ட் வச்சு மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒயிட் சாக்லேட் அதே போல் செய்து கொஞ்சம் ட்ரிசில் பண்ணாங்க. ஆனால் அது சரியாக வரல, டிசைன் கம்மியாக போட்டேன் நான். சாக்லேட் வந்து ஒரே கோட்டிங் தான் போட்டேன். மொத்தமாக 100 கிராம் சாக்லேட் எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா திக்காக ஒரு கோட்டிங் போட்டேன். மேலே ஸ்பூன் வச்சு அப்ளை பண்ணிக்கிறேன். அப்பப்போ ப்ரெஷ்ஷும் வச்சு நல்லா அப்ளை பண்ணி விட்டேங்க. அந்த கப்போட விளிம்பெல்லாம் நல்லா சாக்லேட் வர மாதிரி நல்லாவே அப்ளை பண்ணிட்டேன். அதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஒரு ஃபாயில் எடுத்து ஃபாயிலில் அந்த கப்புக்கான ஹேண்டில் நம்ம வச்சுக்கலாம். ஒரு சின்ன பெரிய நிலா மாதிரி சின்ன ரவுண்டு இப்படி வச்சுக்கலாம், பாதி ரவுண்டாக. கீழே அந்த கப்பு உட்காரத்துக்கு ஒரு ஸ்டாண்ட் வேணும். அதுக்காக மிச்சம் இருக்க சாக்லேட் வச்சுக்கலாம். மொத்தமாக எனக்கு 100 கிராம் தாங்க ஆச்சு சாக்லேட்டு. கீழே ஸ்டாண்டுங்க, அதுவுமே அப்படியே வச்சுக்கலாம். இதையும் ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் நான் வச்சுட்டேன். காஃபி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம 2 டீஸ்பூன் காஃபி எடுத்திருக்கேன். 4 டீஸ்பூன் ரா சுகர் போட்டுக்கிட்டேன். ஒயிட் சுகர் போட்டாலும் போட்டுக்கலாம். நான் மில்க் ஃப்ராத்தர் வச்சு இந்த மாதிரி காஃபி அடித்து வச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காஃபி ரெடி ஆனே அந்த மில்க் ஃப்ராத்தரையும் அப்படியே சுடுதண்ணியில் நம்ம கழுவி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் இந்த வேலையெல்லாம் செய்கிற வரலாம் ஃப்ரீசரில் வச்சுருந்தேங்க. அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம் பாருங்கள், மெதுவாக எடுத்துடலாம். அதே போல் சாக்லேட் வந்து ஓவன்லேருந்து எடுத்தோடனே ரொம்ப சூடாக இந்த பிளாஸ்டிக் பேப்பர் மேலே போட வேண்டாம். ஒரு 30 செகண்ட் வெளியே வச்சிடலாம். நல்லா கலக்கிட்டே இருக்கலாம். ஒரு 30 செகண்டுக்கு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். மெதுவாக எடுத்துடலாம். வேகமாக எடுத்தோம்னா உடஞ்சி போயிடும். நான் இந்த மாதிரி ஒரு டிசைன் கூட கூட வந்திருக்கு பாருங்கள். இந்த டிசைனுக்காக தான் இந்த பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இல்லைனாலும் இந்த கண்ணாடி டம்ளரில் அப்படியே போட்டோம்னா எனக்கு வரலைங்க. நான் ஒரு தடவை ட்ரை பண்ணேன், எனக்கு வரல. பேப்பர் போட்டால் தான் வருது எனக்கு. இதுவுமே நல்லா செட் ஆகிடுச்சு. இதுவுமே எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஹேண்டில் வந்து நல்லா கொஞ்சம் திக்காக போட்டுக்கலாம். நான் வந்து ஸ்பூனை இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு அந்த ஸ்டாண்டில் வச்சு தேய்ச்சிக்கிறேன். உங்களுக்கு சாக்லேட் சிரப்பு வேணால் கூட ஊற்றிக்கலாம். அதில் நான் சிரப்பு ஊற்ற கிடையாது. இந்த மாதிரி சூடு பண்ணி வச்சு தேய்ச்சிட்டு ஒட்ட வச்சுட்டேன். ஹேண்ட்லும் அதே போல் தான். ஸ்பூன் நல்லா சூடு பண்ணிவிட்டு ஸ்பூனில் வச்சு ஒரு தேய் தேய்ச்சிட்டு ஒட்ட வச்சு ஒரு செகண்ட் இப்படி பிடிச்சோம்னா நல்லாவே ஒட்டிக்கும். அந்த சூடில் கொஞ்சம் மெல்ட் ஆகி அப்படியே நல்லா ஒட்டிக்கும். ஒரு கப் கேக்கு செய்து வச்சுருக்காங்க, வீட்டில் செய்தது தாங்க இதுவுமே. அப்படியே அந்த கப்பில் போட்டுக்கலாம். ஃபுல்லாக சாக்லேட் போட, ஃபுல்லாகவே காஃபி போட்டோம்னா சாக்லேட் மெல்ட் ஆயிரும். அதனால் கீழே கேக்கு போட்டு மேலே கொஞ்சமாக க்ரீம் போட்டுக்கிறேன். அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் காஃபியை போட்டுடலாம். பார்க்குறதுக்கு பாருங்கள், ஃபுல்லாக வெறும் காஃபி மட்டும்தான் இருக்க மாதிரி இருக்குது. இந்த கேக்கு பார்த்தோன்னே எங்கள் பொண்ணு எங்கள் பேரெல்லாம் ஒரே ஹாப்பி ஆகிட்டாங்க.
மேலே கொஞ்சமாக டிசைன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான Coffee Cup Ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். ஒரு மரத்தால் செய்த கப்பு மாதிரியே இருக்குது. இது கூட நம்ம வீட்டில் செய்த குக்கீஸ் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸும் காஃபியும் முடிஞ்சது. Thank you.